ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன் யோசிக்காம. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlogs. So இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு ட்ராவல் வீடியோ தான். ட்ராவல்னால் ரொம்ப தூரம் அப்படிலாம் நினச்சிடாதீங்க. நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோம்னா டி நகர் போக போகிறோம் ஏ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ வந்து ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம வந்து ஒரு 1 மந்த் மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் டி நகர் போய். என்ன விஷயமா போகிறோன்னா, இந்த மந்த் வந்து ஏம்மா தொணத்தானா வாய மூடுமா. ஸோ இந்த மந்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈவெண்ட் இருக்குது நம்மளுக்கு, ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன். ஸோ அதுக்காக வந்து நம்ம ட்ரெஸ் இன்னும் தைக்கவே இல்லை. ஸோ அதனால தான் தைக்கிறதுக்கு போகிறோம். இன்னும் ஒரு சில திங்ஸ்லாம் வாங்க வேண்டியிருக்கு. நான் மட்டும் என்றைக்குமே போனதில்லை. நம்ம கூட யார் யார் வராங்கன்னா இருங்க. மேடம் மேடம் என் கூட யார் யார் வரீங்க, கொஞ்சம் உங்க மூஞ்சி காட்டுங்க. ஸோ இவங்களும் தான் என் கூட. உங்க கொஞ்சம் வெளில வாங்க, உங்க மூஞ்சி வீட்டில் தெரியல. அவங்க வரல, லாஸ்ட்டாக வரவங்க இல்லை, இவங்க 2 பேர் தான். நான் எதனா தொலைஞ்சு போயிட்டேன், காணாமல் போயிட்டேன்னா இவங்க 2 பேர் தான் பொறுப்பு. முகத்தை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ வந்து நாங்கள்
ஏ அங்க தெரியுற.
10 மணி ஆயிடுச்சு. ஸோ நம்ம போயிட்டு என்னெல்லாம் பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிளைமேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரலாக தான் இருக்குது. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம். கிளைமேட் தான் நல்லா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன் யோசிக்காமல். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூரல் போடுது, கிளைமேட் நல்லா இருக்குது, வெயில் இல்லை, அதெல்லாம் ஓகே. பட் கொஞ்சம் கூட யோசிக்காம நான் ஒயிட் ட்ரெஸ் போட்டேனே, ஃபுல்லாக பின்னாடி சேர் அடிச்சிரும். அம்மா என்ன பண்ணுறது?
அவ்வளவுதான், நீயே துவைச்சு எடு.
என்ன பண்ணுவாங்க?
நீ தான் துவைக்கணும்.
ஒன்றும் பண்ண முடியாது, நான் தான் வந்து துவைக்கணும். ஸோ ஓகே, எவ்வளோ பண்ணிட்டு அது பண்ண மாட்டோமா?
கீழே சாணி இருக்கு பாத்துக்கோ. மெரிச்சுக்காத.
ஸோ இப்போ நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட் போயிட்டுருக்கோம்.
ஒயிட் இப்பயே வேஸ்ட் ஆயிடும்.
பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு நம்ம பஸ் ஏறி போவோம். வாங்க பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக ஷேர் ஆட்டோ கிடச்சிது. ஸோ நாங்கள் ஷேர் ஆட்டோ ஆகிட்டோம். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக டி நகர் போயிடுவோம். மம்மி மணி என்ன ஆகுது? ஐயோ மணி தெரியலையே. 12 மணி ஆயிடுச்சு நம்ம டி நகர் வரத்துக்கே. காலைல சாப்பிடாம வந்துட்டோம் பசிக்கு. ஸோ நம்ம வந்து ஜூஸு, பிரெட் ஆம்லேட் இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அப்புறமா போவோம். எங்கள் அம்மாவை நாங்கள் எங்கேயோ தொலைச்சிட்டோம்னு நினைக்காதீங்க, இதோ இருக்காங்க. சாப்பிட்டா தான் நகரவே முடியும், மயக்கமாக இருக்கு.
மேடம், என்ன இவ்வளோ மும்முரமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த பிரெட் ஆம்லேட் சாப்பிட்றத விட அதை கட் பண்ணி எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு வழியாக கொலை பண்ணி எடுத்துட்டேன்.
சரி, பண்ணுங்க பண்ணுங்க. எப்படி இருக்கு?
டி நகரே வியூ அப்படியே மாறி போயிருக்கு. இது என்ன பாலமா, என்ன இது பிரிட்ஜா, அதெல்லாம் புதுசாக போட்டிருக்காங்க. அதுதான் டி நகர் பஸ் ஸ்டாண்ட்.
ஸோ நம்ம இருடா நான் சொல்லிக்கிறேன்.
சுத்தி சுத்தி வராங்களா?
ஃபர்ஸ்ட் நம்ம எங்கே வந்திருக்கோம்னா களஞ்சியம் தான் வந்திருக்கோம். லைனிங் எடுக்க ப்ளவுஸ்.
இதோ இருக்க. இங்கே இருக்கு பாருங்க, என் கையை பாருங்க.
ஓகேடா. ஸோ நம்ம இப்போ ரெண்டாவதாக எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆஃப் சரி எடுக்க வந்திருக்கோம். சேம் களஞ்சியம் ஸ்டோர் தான். எடுத்துகிட்டு நம்ம வந்து தைக்க கொடுக்க போகலாம். இது பாருங்க, இந்த லிப்ஸ்டிக் தான் வந்து நான் ஃப்யூச்சரில் என்ன பிஃபோரா முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண லிப்ஸ்டிக் தான். பச்சை கலர், பட் தேய்ச்சா இது வந்து பிங்க் ஆகிடும்.
ஏய் 285.
இன்னமும் இதெல்லாம் யார் யூஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. கம்மல் செக்ஷனுக்கு வந்தது தான் வெறும் டீப்பாக கம்மல் தேடிருக்காங்க. எத்தனை செலெக்ஷன் பண்ணியிருக்கீங்க காட்டுங்க. பார்த்தீங்களா, கம்மல் பைத்தியம். ஸோ நம்பர் 1 ஃபில்டர்லேருந்து நம்பர் 2 ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்காங்க. மறுபடியும் நம்பர் 3 போவீங்களா இல்லை அதிலே பண்ணிடுவீங்களா?
செலக்ட் பண்றேன்னு எல்லாத்தையும் எடுத்தாச்சு. ஒரு 4 தான் இருக்கு, அது மட்டும் எதுக்கு மிச்சம் எடுத்துக்கோ.
அதையும் எடுத்து போட்டுருங்க. என்னோட பர்ச்சேசிங் ஃபேன்சி ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் டிஷ்யூ.
அது என்ன மஞ்சள் கலர்? மஞ்சள் கலர், இங்கேயும் மஞ்சள் கலர்.
இது வந்து அம்மாவோட ஹெட் மசாஜர். இது வந்து அழகாக இருக்குது இந்த கலர் காம்பினேஷன். ஸோ ரெண்டு பேண்டு, அப்புறம் நம்மளோட காஸ்டியூம்க்கு ஏற்ற மாதிரி பேங்கிள், அப்புறம் ஒரு 3 கலர் நைட் பாலிஷ். அவ்வளோதான் நம்ம பர்ச்சேஸ் முடிஞ்சிச்சு. டேய்
ஓய், அங்க போய் ஆகுது ட்ரெஸ்.
அவ்வளோதான் நிற்கிறான்டா இவன்.
பாப்பா ட்ரெஸ்ஸு,
ஸோ இப்போ நாங்கள் எதுக்காக வந்தோம், நான் எதுக்காக வந்தோமா,
பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடு.
பாப்பாவுக்கு ரஃப்யூஸ் ஃப்ராக் எடுக்க வந்தோம். எடுத்துட்டோம்.
அதுக்கு முன்னாடி சும்மா கொஞ்சோண்டு கம்பல் பார்த்து
கொஞ்சோண்டு கம்மல் பார்த்துருப்பாங்க, அவங்களும் பார்த்துருப்பாங்க.
நாம கொஞ்சம் லிப்ஸ்டிக், my eyeshadow, compel பைத்தியம்.
ஓகே, அதை வாங்கிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் கடைக்கு அப்ரண்டிஸ்.
அனு பார்த்தா செத்தா.
இந்த அப்ரண்டிஸுங்களுக்கு அதுக்குள்ள பசி வந்துருச்சா? எனக்கு வேணாம், என்னை விட்டு சாப்பிட்றாங்க. எல்லாம் அநியாயமா இல்லை? எனக்கு ஒன்று கூட வாங்கி தரல, இந்த தண்ணி பாட்டில் தான் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ தண்ணி பாட்டில் தெரியல. இல்லை அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன். ஸோ இவங்க வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா டாப் சூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கலர் கலராக இருக்குது. காற்று பத்தலை.
ஃபைனலி சுண்டலோட பஸ் ஏறிட்டோம். கால் பிச்சை எடுக்குது வலி. மணி என்னாச்சு? 4, 4 மேலே இருக்கும். சாப்பிடல, வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணும். வீட்டுக்கு போயிட்டு பார்க்குறோம். டாடா. ஃபைனலாக வந்து நம்ம லொக்கேஷன் இறங்கிட்டோம். பஸ்ஸில் ஜூஸ் ஆகிட்டோம். அப்படியே செம்ம கூட்டம். ரொம்ப நாள் ஆச்சு நான் இவ்வளோ கூட்டம்லாம் போய். ரொம்ப டயர்டாக இருக்காதான் ரோஸ் மில்க் குடிச்சிட்டு அப்புறம் வீட்டுக்கு போகலாம். அச்சு பார்த்தானா என்னை பிச்சிருவா. என் பொண்ணு வீடியோ பார்த்தானா இங்கே என்னை விட்டு என்னெல்லாம் சாப்பிட்றீங்கன்னு கேட்க போறா.
ஸோ ஃபைனலாக நம்ம ஆட்டோவும் ஏறிட்டோம். பாப்பாவுக்கு ரோஸ் மில்க் வாங்கிட்டு, கிளைமேட் கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்குது, பட் பரவாயில்ல, கொஞ்சம் வெளியே வச்சு குடிக்க வைக்கலாம் அப்படின்னு. ஏன்னா பாப்பாவுக்கு ரொம்ப ரோஸ் மில்க் பிடிக்கும். ஸோ வாங்கிட்டு நம்ம ஆட்டோ ஏறி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணிட்டு thanks for வாட்சிங். டாட்டா.